ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ IPL இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய ஆர்சிபியை வந்துட்டு RTM பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பிளானில் RCB இப்போ இருக்கிறாங்க. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட மூணு RTM இருக்குது. அதில் கன்ஃபார்ம் ஒரு RTM சிராஜுக்கு அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ சிராஜ் வந்து RTM ஆகும்போது ஸோ அந்த ஒரு பேஸ் அட்டாக்கில் டோட்டலி சிராஜ் வந்து மறுபடியும் ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சிராஜோட ஃப்ரண்ட் ரன்னர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக இன்னொரு ஓவர்சீஸ் பேசர் அப்படிங்கிற ஒரு இடம் வந்துட்டு காலியாக தான் இருக்கும். லாஸ்ட் டைமும் அது காலியாக தான் இருந்தது. அல்சாரி ஜோசப் அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா லாக்கி ஃபெர்குசன் எடுத்திருந்தோம். யாரோட இடத்துலனா ஸ்டார்க் எடுக்கிறோம் அப்படின்னு தான் நம்மளோட பிளானு. பட் ஆனால் ஸ்டார்க் எடுக்க முடியல. அல்சாரி ஜோசஃபும் லாக்கி ஃபெர்குசன் தான் நமக்கு கிடச்சாங்க. பட் இந்த ஒரு மெகா ஆப்ஷனில் கண்டிப்பாக ஸ்டார்க் குறி வைக்கலாம். ஏன்னா வந்து ஸ்டார்க் கண்டிப்பாக ஃபுல் சீசன் விளாடுவார். ஏன்னா சப்போஸ் அப்படி விளாடல அப்படின்னா அவங்கள வந்து பேன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதே நேரம் வந்துட்டு RCB கிட்ட ஹெவியான பர்ஸ் அப்படிங்கிறதும் இருக்குது. செகண்ட் மோஸ்ட் ஹெவியான பர்ஸ் வந்துட்டு RCB கிட்ட தான் இருக்குது பஞ்சாபை தாண்டி. ஸோ அதனால் நம்ம ஆல் அவுட்டாக பிட் பண்ணால் ஸ்டார்க் நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அன்டில் ஆர் அன்லஸ் வந்துட்டு பஞ்சாப் உள்ள கடைசி வரைக்கும் வர்றதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். ஸோ ஏன்னா வந்து பஞ்சாப் வந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்க்குக்கு நாங்கள் பிட் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. ஸோ அதனால் RCB ஆல் அவுட்டாக பிட் பண்ணால் கண்டிப்பாக ஸ்டார்க் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டார்க் எடுக்க முடியாது. ஸோ இந்த தடவையும் வந்துட்டு ஸ்டார்க் எடுக்காமல் விட்டுட்டு ஸ்டார்க் ஆர்சிபிக்கு வந்திருந்தா அப்படிங்கிற கதறல் இனிமேல் வந்துட்டு எதுக்குமே வந்து யூஸே கிடையாது. ஏன்னா அவங்கக்கிட்ட அவ்வளோ பர்ஸ் அப்படிங்கிறதையும் வச்சுருக்காங்க. அவங்க கையில் அந்தளவுக்கு பர்ஸையும் வச்சு அவங்க பிட் பண்ணல அப்படின்னா ஃபுல் பிளேமையும் அந்த இடத்துல எடுத்துக்க வேண்டியது RCB தான். ஸோ ஸ்டார்க் நமக்கு வர வேண்டிய பிரைமரி பிளேயர். ஏன்னா கேகேஆருக்காக நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸையே கொடுத்தாரு. ஆர்சிபியோட ஃபாரின் பிளேயர் அப்படிங்கிற அடிப்படையில் மறுபடியும் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். அப்படி வரலன்னா அதுக்கு ஆர்சிபியோட மேனேஜ்மெண்ட் தான் முக்கிய காரணம். இப்படி வந்துட்டு அவங்களால ஸ்டார்க் எடுக்க முடியலன்னா அடுத்தடுத்த ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் நான் ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஆப்ஷனை தான் கொண்டு வந்திருக்கிறேன். So Naveen ul Haq to R C B அப்படிங்கிறது விராட் சிராஜ் அண்ட் நவீன் உல் ஹக் அப்படிங்கிற அந்த ஒரு காம்பினேஷன். ஸோ கண்டிப்பாக யாருமே எதிர்பார்க்காத ஒரு காம்பினேஷன். ஏன்னா விராட் கோலிக்கும் நவீன் உல் ஹக்குக்கும் வந்து ஐபிஎல்ல நடந்துன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் அது வந்துட்டு அவங்க வந்து ஸ்டாரி அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு அந்த இடத்துல அந்த பஞ்சாயத்தில் முடிஞ்சுச்சு. பட் ஆனால் ஸ்டில் இப்போவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவீன் உல் ஹக் விராட் கோலி அப்படின்னா எல்லாத்துக்கும் அந்த ஒரு ரைவல்ரி தான் வந்து ஞாபகம் வருமே தவிர அந்த சாரி கேட்ட சம்பவம்லாம் ஞாபகம் வராது. பட் நவீன் உல் ஹக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமாவே ரொம்ப ஒரு இம்ப்ரூவ்டு பவுலராக தெரிகிறாரு. ஈவன் அவருடைய பர்சனல் அந்த விதமான பர்சனாலிட்டிஸ், அவரோட பர்ஃபார்மன்ஸ், அவருடைய பவுலிங் ஸ்டைல் நிறைய விஷயங்களை மாற்றிட்டு நான் வந்து ஒரு இம்ப்ரூவ்டு பவுலராக இருக்கணும் அப்படின்னு அவரே வந்துட்டு அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அவரே ரீசெண்ட் இன்டர்வியூவில் விராட் கோலியோட நடந்த அந்த இன்சிடென்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாரி கேட்டுட்டு விராட் கோலி என்னை வந்து நீ வந்து நல்லா ஒரு பவுல் பண்ணுற, நீ பெஸ்ட் பவுலர்னு சொல்கிற அளவுக்கு நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ கண்டிப்பாக வந்துட்டு டீசெண்டான ஒரு பர்ஸோட நல்ல ஒரு டீசெண்டான ஒரு பவுலரை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் RCB வந்து லையாக இருக்காங்க அப்படின்னா நவீன் உல் ஹக் நல்ல ஆப்ஷன். அதுக்கடுத்த ஆப்ஷன் ரபாடா தான். ஏன்னா அந்த ரபாடா ஆப்ஷன் அப்படிங்கிறத வந்து ஏபிடி வில்லியர்ஸே வந்து நமக்கு சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். ஸோ ரபாடா அதுக்கப்புறம் சிராஜ் அப்படிங்கிற காம்பினேஷன் கண்டிப்பாக உண்மையிலேயே செமையாக இருக்கும். சிராஜ் ரபாடா அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஓவர்சீஸ் சைடில் நமக்கு ஐபிஎல்ல வெல் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர் அப்படிங்கிற ஒரு கிரெடிட் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக இருக்குது. இப்போ லாக்கி ஃபெர்குசான் அவங்க எடுத்துமே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு வந்து அல்சாரி ஜோசப் எடுத்ததுனால பெரிய லெவலில் வந்து அவர் எடுத்ததுனால ஸோ அவருக்கு தான் வந்துட்டு ஹை ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க லாக்கி ஃபெர்குசனோட. ஏன்னா கடைசியில் தான் லாக்கி ஃபெர்குசனுக்கு வாய்ப்பே கிடச்சிது. ஸோ இந்த தடவை அந்த தவறுலாம் பண்ணக்கூடாது. ப்ரைஸ் அப்படிங்கிறது வேறு, டேலண்ட் அப்படிங்கிறது வேறு. ஸோ யாரை எடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து முக்கியம் இல்லை, அவங்களோட டேலண்ட்டை வச்சு அவங்கள பிளேயிங் கிரவுண்டில் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியனில் ஸ்டார்க்கு, நவீன் உலக், ரபாடா யாரை வந்துட்டு சிராஜோட அந்த ஒரு ஓவர்சீஸ் பேசராக நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, take care and bye bye.